Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். 17/7/2024 ஆடி மாதம் 1ஆம் நாள். நேற்றோட ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு, ஆடி மாதம் தொடங்குகிறது. புதன்கிழமை ஏகாதசி திதி மாலை 7:15 வரை. அதன் பிறகு துவாதசி. அனுஷ நட்சத்திரம், சித்தயோகம். ரொம்ப அருமையான நாள் சார். ஆடி மாதம் பிறக்குது அப்படின்னாலே ரொம்ப நல்ல மாதம். அம்மன் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு பூஜைகள் நடக்கக்கூடிய தமிழ்நாடு ஃபுல்லாகவே, ஏன் இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த ஆஷாட மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான மாதம். ஆனால் இந்த மாதத்தில் வந்து இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளெல்லாம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு கிடையாது. திருமணம் தான் பண்ணக்கூடாது, ஆனால் ஜாதகம் பார்க்கலாம், போகலாம், இதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சுருவாங்க. அது மக்களுடைய இதை வந்து நம்ம மாற்ற முடியாது, அப்படி அப்படியே விட்டுருவோம். 12 ராசிகளில் முதலாவதாக வருவது மேஷராசி. மேஷராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். அவருடைய ராசிக்கு 8ஆம் வீட்டில் வந்து விருச்சிகத்தில் சந்திரன் உட்காந்துறார். அதனால் அவங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் பேச்சை குறையுங்கள். எப்பவுமே மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் கம்பீரமான பேச்சு, அட்டை உட்டை பாவனை எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவர்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அடக்கமாக நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். அது வந்து மாற்றமில்லாத ஒரு விஷயம். 4ஆம் இடத்துல சூரியன். சூரியன் 4ல் உட்காந்துருக்கும் போது 4ஆம் இடத்துல சூரியன் வந்துன்னா என்ன, இது வரைக்கும் மிதுனத்தில் இருந்துச்சு. கடக மாதம், இது வந்து கடக மாதம், ஆடி மாதம் வந்து கடகத்தில் வந்து உட்காந்துரும் சூரியன். அந்த கடகத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இட சூரியன் அப்படி ஒன்றும் சிறப்பான நல்ல பலன்களை தரமாட்டார். கொஞ்சம் 4ஆம் இட சூரியனால் உங்களுக்கு வந்து தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், முடி சம்மந்த, தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து தலை தூக்கலாம். ஏன்னா தலைக்கு அதிபதியே வந்து சூரியன் தான். சூரியனால் வந்து பெரிய ஒரு உதவின்னு சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாயும் வந்து சூரியனும் அந்த அளவுக்கு உகந்தவர்கள் அல்ல. அது வந்து ஒரு மாற்றம் நீங்கள் பார்த்து. ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 7ல் இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க? நல்லது சார். அது வந்து வந்து உங்களுக்கு மேக்சிமம் நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள் வரும். ஆடி மாதம் மச்சான்லாம் பார்க்க மாட்டாங்க. சில பேர் வந்து இதெல்லாம் பாதிக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டில் தான் வந்து இவ்வளோ இதுவாக பண்ணுறாங்க. மற்ற ஸ்டேட்லலாம் இது அவ்வளோ இதுவாக பார்க்குறதில்ல. அதனால் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட எல்லா முயற்சிகளும் முடிக்கும். பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சம்மந்தப்பட்ட நல்ல அருமையான விஷயங்கள் நடக்கும். அவங்களாம் அனுகூலம் நல்லா நல்லா வேலை செய்யும்.
அடுத்தது 3ஆம் இடத்தில் சூரியன். சூரியன் 3ல் இருந்தால் புதிய பதவி உங்களுக்கு தேடி வரப்போதே, அதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மதிப்பு மரியாதைலாம் கூடும், தன லாபம், நல்ல செய்திகள், எதிரிகளெல்லாம் அட்டி துவம்சம் பண்ணுவீங்க இந்த மாதம். ஆடி மாதமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான மாதம். நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். ரொம்ப நல்ல நாள் சார், ரொம்ப அருமையான நாள். மிதுனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். 6ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரணரோக சத்துருஸ்தானத்தில் சந்திரன் வருது சார். ருணம், கடன் தீர்க்கறதுக்கு உண்டான நல்ல வழிகளை பார்ப்பீங்க. உங்கள் மேலே ஏதாவது தேவையில்லாத வம்பு வழக்குகள்லாம் இருந்தால் அது ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வரலாம். அப்புறம் வந்து நோய்கள் கட்டுப்படும், ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியே ஓடி வந்துடலாம், டிஸ்சார்ஜ் வெளிப்பாயான்றோம் டாக்டர். அவ்வளோ அருமையான நல்ல நாள். ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு அந்த 6இல் சந்திரன் வந்து பல நல்ல முன்னேற்றங்களை தருவார். 2ஆம் இடத்துல சூரியன் வந்து உட்கார்ந்தார், அதுதான் கொஞ்சம் கஷ்டம். அது என்ன, 2ல் சூரியன் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கண் சம்மந்தப்பட்ட நோய் வரும் சார். சூரியன் வந்து கண்ணுக்கு அதிபதி, வலது கண் இடது கண், சூரியன் சந்திரன் அந்த மாதிரி வரும். அதில் பார்த்தீங்கன்னா கண்ணில் நோய் வரலாம். சில பேர் கண் உறுத்தல், கண்ணில் தண்ணி வர்றது, ஐஸ், கண்ணில் என்ன பிரச்சனையானாலும் இந்த ஆடி மாதத்துல இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தகுந்த மருத்துவர்களை பார்த்து நீங்களே ஒரு இது ட்ராப்ஸ் போட்டால் அது பண்ணலாம் பண்ணாதீங்க. கண் விஷயம் பார்த்துக்குங்க. கடகராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 5இல் இருக்கும் பொழுது பூர்வ ஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது ராசிக்காகட்டும் லக்னத்துக்காகட்டும் பூர்வ ஸ்தானம். அந்த இடத்துல சந்திரன் வரும்போது மிக நல்ல பலன்களை தருவார். அது வந்து நிச்சயம். உங்களுடைய சொத்துக்கள் சம்மந்தமாக நீங்கள் பேசி முடிவெடுக்கலாம். அருமையான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசியில தானே வந்து உட்கார்றார். கடகராசிலே வந்து சூரியன் உட்கார்றதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சதாக நீங்களே நினைச்சு, குறையாது, செல்வாக்கு குறைஞ்சதாக நீங்களே நினச்சிக்கிட்டு வருத்தப்படுவீங்க. வீண் அலைச்சல் வரும். இந்த 1ல் சூரியன் வரும்போது மட்டும் தலை ரொம்ப தலை வலிக்கிற மாதிரியான அலைச்சல்கள் வரும். தேவையில்லாத புதிய புதிய நோய்கள் வரலாம். ஒரு மாதிரி டயர்டு, ஆயாசம் இருக்கும். இந்த மாதம் பிறந்த உடனே பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி டயர்டாகிடுவீங்க. உங்களுக்கே தெரியும் இது என்ன சாப்பிட்டா நல்லதா, நான் என்ன சாப்பிட்டா வந்து இது நமக்கு நல்ல தெம்பை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் தான் டாக்டர் கேட்டு நல்ல ஒரு மருந்தை எடுத்து அந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு கடகராசிக்கு சூரியனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு அருமையான பலன் எப்படின்னா, 4ஆம் இடத்துல சந்திரன், அர்த்தாஷ்டமத்தில் சந்திரன் வரும்போது புதிய புதிய எண்ணங்கள்லாம் தோணும். நல்லா அதை என்ன சொல்லுவாங்க, ஐடியாஸ் நல்லாயிருக்கும். இந்த 4ஆம் இடத்துல சந்திரன் போய் இப்படி பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா அப்படின்னு ஒரு தொழிலே ஆகட்டும் உத்தியோகத்திலே ஆகட்டும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அப்படி ஒரு நல்ல நாள். ஆனால் 12ஆம் இடத்துல சூரியன் மாறுதே. சூரியன் மாறும்பொழுது 12ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து இடமாற்றம் கிடைக்கும். இடமாற்றம்னு என்ன சார்? வீடு மாற்றுவீங்க, அல்லது உங்களுக்கே ஆஃபீஸில் கூப்பிட்டு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கொடுத்து அங்கே போங்க, மதுரைக்கு போங்க, கோயம்புத்தூர் போடுங்க, அந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வேலையில் வரலாம். ஆனால் அது மாதிரி மாற்றங்கள்லாம் வரும்போது பண நஷ்டமும் வரத்தானே செய்யும். மாற்றம் மாறுறோம் நீங்கள் சார். அதுக்கு தகுந்த நம்ம ஒரு என்ன சொல்லுவாங்க, தன விரயம், பணம் விரயம்னு சொல்லலாம். அப்படி ஒரு பண நஷ்டங்கள் வரலாம். அப்போது சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சிவ வழிபாடு நன்மையை தரும். சிவனுக்கு ஒருத்தர் தான் சூரியன் கட்டுப்படுவார். இந்திரன், சூரியன், இவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே சிவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதனால் அந்த ஒரு பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னா நீங்கள் பிரதோஷ வழிபாடு பண்ணுறது அப்படியே போயிடலாம். கன்னிராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் மூணில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து தைரியம் வரும், அசாத்திய தைரியம் வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையுங்கிறாங்க. அதுமாதிரி நல்ல புதுசாக ஒரு வாய்ப்புகள் வரலாம், புது புது வாய்ப்புகள். கன்னிராசிக்காரர்களை வந்து பேசியோ அல்லது அவங்களுடைய வித்தையிலேயோ ஜெயிக்கவே முடியாது. நல்லா அறிவுள்ளவங்க சார், ரொம்ப நாலேஜ் உள்ளவங்க, சரஸ்வதி கடாட்சம் மிகுந்தவர்கள் சொல்லலாம். இவங்களுடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ நடந்தால் அவ்வளோ நல்லா இருப்பாங்க. ஆனால் கேட்க மாட்டாங்க. ஈகோ. கன்னிராசிக்காரர்களுடைய பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க, அவ்வளோ ஈகோ வரும். ஆனால் அவங்க சொன்னதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படிப்பட்ட இவங்களுக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் வரார். சந்திரன் வர்றதுனால என்ன ஆகும்னா, உங்களுடைய பொசிஷன், நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்களோ, எங்கே இருக்கீங்களோ அது தெரியாது. அந்த உங்களுடைய பொசிஷனால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அவங்களால் அவங்க உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா, கண்ணு சம்மந்தப்பட்டமா, வயிற்று சம்மந்தப்பட்டமா, தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எது இருந்தாலும் தீரும். இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம். தொழிலில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. கவர்மெண்ட்டால் நல்ல லாபம் இருக்குது சார். அரசாங்க நன்மை உண்டு. இப்போ ஒரு விஷயம் வந்து கவர்மெண்ட்லேருந்து எனக்கு பர்மிஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி இப்போ இந்த மாதத்தில் ட்ரை பண்ணலாம். சூரியனுடைய அனுகூலம் நல்லாவே இருக்குது. துளாராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது வாக்கில் மிக மிக அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான நாள். 10ஆம் இடத்தில் சூரியன். 10ஆம் இடத்தில் சூரியன் தான் உங்களுடைய எல்லா முயற்சிகளும் சக்ஸஸ் ஆகும் சார். சூரியன் வந்து உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்க போகிறார். விருச்சிக ராசி, உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்து போகும். கனவு தொல்லை இருக்கும், தூக்கம் சரி இருக்காது. ஏன் சார் இத்தனை விருச்சிக ராசி போனாங்க? விருச்சிக ராசியில் சந்திரன் நீசம், சந்திரனுக்கு பலம் இல்லாமல் போகும். அதனால் சந்திரன் சம்மந்தப்பட்ட எல்லாமே ஆஃப் ஆகிடும். அதனால் ராசியிலே சந்திரன் வரும்போது இதெல்லாம் உங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அது உங்களுடைய தசாபக்திகளை பொறுத்து மாறுபடலாம். 9ஆம் இடத்தில் சூரியன். சூரியன் 9ல இருந்தால் என்ன ஆகும்? தேவையில்லாத வேகம் உங்களுக்கு வாகனத்திலேயோ எங்கே இருந்தாலும் அது உங்களுக்கு இந்த மாதம், இந்த ஆடி மாதம் பிரச்சனைகளை தரும். உதாரணத்துக்கு இந்த டூ வீலர் ஓட்டுறாங்க பாருங்கள், அப்படி சத்தத்தோடு ஓட்டுறாங்க, இப்படி வச்சுக்கிறான். அப்படிலாம் போகக்கூடாது. அப்படிலாம் போனால் விபத்துன்னு போட்டிருக்காங்க சார். 9ஆம் இடத்துல இருக்கிறவங்க விபத்து, விபத்தால் ஆபத்து எல்லாம் போட்டிருக்காங்க, தாழ்மை இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வராமல் பார்த்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு.
தனுசு ராசி. தனுசுக்கு 8ல் சந்திரன், அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தால் என்ன ஆகும்? விஷபயம், அதாவது ஏதாவது தேவையில்லாததை சாப்பிட்டுவிட்டு அதனால அலர்ஜி வர்றது. சாப்பிட்றது சண்டே, அதனால் நான் வந்து இந்த ஹோட்டலுக்கு போனேன் அங்கே போனேன் அப்படின்னா அதுலேருந்து நல்ல பொருளான்னு பாருங்கள். பார்த்து சாப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். துக்கம், சில பேருக்கு துக்கம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த மாதிரி செய்திகள் வந்து சில பேருக்கு, எல்லாருக்கும் சொல்ல, ஒரு சிலருக்கு வரலாம். வீண் கலகம், உங்களுடைய வாயாலேயே ஏதாவது சொல்லுவீங்க, அதனால அது சில பிரச்சனைகளை உங்களுக்கு இன்றைக்கி தரலாம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. வெளியில் போய் எதுவும் அனாவசியமாக பேசிகிட்டு இருக்காதீங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது உங்களுக்கு. அதனால் என்ன ஆகுன்னா, நீங்களே தேவையில்லாமல் எதிரியை பார்த்து பயப்படுறீங்க. அவங்க உங்களை எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை, ஆனால் நீங்கள் பயந்துக்கிறீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இன்றைக்கி இருக்கீங்க. இன்றைக்கி மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம்னும் போது நான் ஒன்றும் பெருசெல்லாம் பயமுறுத்த மாட்டேன். 8இல் சந்திரன் இருந்தால் தேவையில்லாத, அதாவது இந்த ஒரு என்ன சொல்கிறது, வார்த்தைகளை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அவ்வளோதான். வெளி இடத்துல சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் முக்கியம். வெளி இடத்துல சாப்பிட்டீங்கன்னா அது எப்படி இருக்குமோ எதாக இருக்குமோ அதெல்லாம் சொல்ல முடியாது. உணவால் பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கும்போது நான் வந்து மத்தியஸ்தம் பண்ணுறேன்றது அதெல்லாம் படாது. அதெல்லாம் வந்து சந்திராஷ்டமத்தில் இருக்கிறதுனால ஒதுங்கி இருக்கிறது நல்லது. 3ஆம் இடத்துல ராகு இருக்குது, அது ஒரு நல்ல இது. எல்லாமே எல்லாத்துலேயுமே லாபம், பணவரவு நல்லாயிருக்கும். எந்த காரியங்கள் எடுத்தாலும் சக்ஸஸ் ஜாஸ்தி. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் ராகு மற்றும் கேதுவால் நல்ல அனுகூலமான நல்ல பலன்கள்லாம் இருக்குது. ஈவன் குரு கூட 5ல் இருக்குது. மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல டைம் நல்லா இருக்குது. இந்த மாதிரி சந்திராஷ்டமம் 1.5 நாள் 2 நாள் சரியாயிடும் சார், ஒன்றும் பிரச்சனை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் 7ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல சந்திரன், 1ஆம் இடத்துல ஜென்ம சனி. ஜென்ம சனி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து உங்களுடைய திருமண முயற்சிகள், காதல் முயற்சிகள் எல்லாத்துக்குமே சக்ஸஸ் கொடுப்பாரு. ஆனால் 1ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து அது கொஞ்சம் தள்ளி போடுவார். ஜென்ம சனி வரும்போது எல்லாமே தள்ளி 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 போகும். எல்லா முயற்சிகளும் கொஞ்சம் நிதானமாக தான் நடக்கும். அதுக்காக அவசரப்படாதீங்க. ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வாங்க, குச்சனூர் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீனராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன், ரொம்ப அருமையான அமைப்பு. எதிரிகள்லாம் வந்து தள்ளி போவாங்க. அப்பா நான் உன்கிட்ட போய் வச்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டு ஒதுங்கி போவாங்க, திரும்பி பார்க்க மாட்டான். அதேமாதிரி வியாதிகள் தீரும். எந்த பெருசாக நீங்கள் நினச்சிட்டு இருந்த வியாதி எதுவுமே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு சர்வதோஷ அமைப்பு. அதனால திருமண முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போகலாம். அதுக்குண்டான சரியான பரிகாரங்களை நீங்கள் பண்ணிட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு தேவை அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த 7ஆம் இடத்து கேது, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது, இதுக்கான பரிகாரங்கள், சர்வதோஷ அமைப்பு, அதனால் திருமணத்தடை, புத்திரபாகிய தடை, இதுக்கெல்லாம் பரிகாரங்களை என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்து வந்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.